மகர ராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மகர ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தா சனி பகவான். சனி பகவான் தான். ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்துட்டார், நிறைய துன்பங்களை அடைஞ்சிட்டீங்க. காலத்தாலும் சொல்ல முடியாத அளவுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்தித்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைலாம் பெரிய பெரிய பிரச்சனையாக இருந்திருக்குங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்குமா நடக்குமான்னு எதிர்பார்த்தது கூட கிடையாது. இதெல்லாம் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தது எல்லாமே நடந்து போயிடுச்சு. நிறைய விஷயங்களை இழந்துட்டீங்க. குறைஞ்சது ஒரு 10 ஆண்டு காலமாக நீங்கள் இழந்தது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க, ஜாஸ்தி. பொருளாதார இழப்பு, அவமானம், நிறைய இடத்துல அவமானங்கள். உங்களை யார் என்ன வேணாலும் சொல்லலான்ற மாதிரி நிறைய இடத்துல நடந்துட்டு இருப்பாங்க. அது அவங்களுக்கே தெரியல. உங்ககிட்டலாம் வச்சுக்கவே கூடாது. நீங்களாம் தெய்வத்திற்கு சமமானவர்கள். அந்த அளவுக்கு பொறுமையும் நிதானமும் உடையவர்கள், கடவுளின் அனுகிரகம் பெற்றவர்கள். ஏதோ சின்ன தப்பு, ஏதோ ஒரு விதத்தில் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றதுக்காக அந்த இடத்துல வந்து நம்ம பெரிய ஆளுன்னு காமிச்சிக்கிறதுக்காக நிறைய பேர் உங்களை நிறைய என்னென்னவோ பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அதையும் சகித்துக்கிட்டு அதிலிருந்து நீங்கள் மீண்டு வெளியே வந்திருக்கீங்க பார்த்தீங்களா? இப்போ தாங்க உங்களுக்கு ஆண்டவனோட அனுகிரகம் பரிபூரணமாக முழுசாக கிடைச்சிருக்குங்க. இனி யாராலும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. கண்டாலே நடுங்குவாங்க. நீ நடக்கும் பாருங்க, உங்களை பார்த்தாலே அலறி ஓடக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. எல்லாம் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ வாங்க அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க. நிமிர்ந்து நின்னாலே போதும், நீங்கள் எதுவுமே பேச வேணாம். உங்கள் பார்வையாலே அவங்கெல்லாம் வந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துக்கு இப்போ வந்துட்டீங்க. இப்போ இருக்கக்கூடிய கால நேரம் எல்லாம் அம்சமாக இருக்குங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுங்க. எல்லாமே சரியாக இருக்கும் பொழுது எதுக்காக பின்னாடி இப்போ நடந்தது நம்ம யோசித்து பார்க்கணும்? முன்னாடி நடந்து போயிட்டே இருங்க. வாழ்க்கை உங்களுக்கு எளிமையான பாதைகளை போட்டு கொடுத்துட்ருக்கு. அதற்கு நாம் வந்து பயணம் பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணணும். கடந்து வந்த பாதை, நடந்து வந்த பாதையெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கக்கூடாது. நிறைய இடங்கள் பாதிப்பு தான். பொன் பொருள் இழப்பு, பொருளாதார இழப்பு, உறவுகள் இழப்பு, நிறைய அவமானங்கள், கஷ்டம் எல்லாத்தையும் சகிச்சுக்காச்சு. இதுக்கு மேலே என்ன, ஜெயிச்சிடலாம் வாங்க. இப்போ இருக்கக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் தான் உங்கள் ராசிநாதன். இப்போ அம்சமாக இருக்காருங்க. செம சூப்பராக இருக்கார். என்னங்க எடுத்த உடனே சனி பகவானை பற்றி சொல்கிறீங்க, மற்ற கிரகத்தை சொல்லலையானா இதுலேருந்தே ஆரம்பிக்கலாமே. உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தாலே பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை என்னத்துலேருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கான எல்லா நல்லதையும் செய்கிறார். இதுதாங்க சூப்பர். எதையெல்லாம் எடுத்தாரோ அதையெல்லாம் திருப்பி கொடுக்க வந்துட்டார்.
பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். வியாபாரம் தொழிலெலாம் நஷ்டம் அடைஞ்சவங்க நிறைய பேர், தொழிலை விட்டுட்டு வந்தவங்க எத்தனையோ பேர், வேலை இல்லாமல் இருந்தவங்க எத்தனையோ பேர், பாதியில் படிப்பை விட்டுட்டு வந்தவங்க எல்லாமே இப்போ கிடச்சிருங்க. உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடுச்சு. பொருளாதாரம் மேம்படும், தொழில் ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சின்னதாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறேங்க அப்படின்னு ஆரம்பிங்க, தைரியமாக செய்யுங்க, உறுதியாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. பேங்க் லோன்லாம் கிடைக்குதா வாங்குங்க, வாங்கி அதெல்லாம் பயன்படுத்திட்டு மேலே வாங்க. வட்டிக்கு மட்டும் வாங்காதீங்க, அது நமக்கு செட் ஆகாத ஒன்றுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். நீங்கள் எவ்வளோ வட்டிக்கு வாங்கி செஞ்சாலும் அந்த வட்டி கட்டுறதுக்கும் அசல் அடைக்கிறதுக்கும் தான் உங்களோட உழைப்புகள் போகும். அதெல்லாம் ஒரு நிரந்தரமான நல்ல அமைப்பில் இருக்காது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பார்க்கும் பொழுது நல்லா இருக்குது. நீங்கள் சரியான பொருளாதாரம் போட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா வெற்றி தாங்க. அதே போல் புதுசாக நான் வேலைக்கு போகலாமா, முயற்சி பண்ணலாமான்னு பண்ணுங்க. பாதியிலே படிப்பை விட்டுட்டா மறுபடியும் நான் கண்டினியூ பண்ணுறேன், பண்ணுங்க. எதையா இருந்தாலும் முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டீங்க. எல்லாமே வெற்றி தாங்க. இப்போ மரியாதை கூடும், உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான சரியான வழிவகை ஏற்படும். இறைவன் இப்பொழுது உங்களுக்கு முழு பலனையும் கொடுக்க வந்துட்டார், நல்ல பலனா. இப்போ இதை சந்தோஷமாக எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. சரியாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா எது ஒன்றும் வரும்பொழுது நமக்கு தெரியாமல் அதை அலட்சியப்படுத்துறதோ இல்லை தேவையில்லாத பண்ணும்பொழுது தான் அது பிரச்சனையாகும். கரெக்டாக ஃபாலோ பண்ணி அது என்ன ஏதுன்னு ஒரு தாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அதை செயல்படுத்திங்கன்னா வெற்றி தாங்க. உங்கள் காலகட்டம் தாங்க இது, உங்களுக்கான காலம். இதை நீங்கள் தான் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். சனி பகவானும் நல்லா இருக்கார், குரு பகவானும் நல்லா இருக்கார், சூரியனும் நல்லா இருக்கு. இப்போ உங்களுக்கு பெரிய கிரகம் 3 நல்லா இருக்கு, செம சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இவங்க இருக்கும் பொழுது இவங்க 3 பேருமே சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி தான் வைப்பாங்க. பொருளாதாரம் மேம்படும், கல்வி மேம்படும், தொழில் மேம்படும், உற்றார் உறவினர் சொந்த பந்தம் எல்லாம் வருவாங்க. தனிமைப்படுத்தப்பட்ட காலங்களில் எத்தனையோ தனிமையாகவே அழுதுருப்பீங்க. ஒரு கை நமக்கு ஆறுதல் இல்லையே கண் துடைக்க நினச்சிருப்பீங்க. இப்போ வருவாங்க எல்லாம். இருந்தாலும் நீங்கள் தான் நிதானமாக இருக்கணும். ஏன்னா பிரச்சனை அப்போ விட்டுட்டு போனவங்க நல்லா இருக்கும்போது வராங்கன்னா ஏற்றுக்கிற பக்குவம் உங்களுக்கு இருந்தால் ஏற்றுக்கோங்க, இல்லையா நிதானமாக அவங்கள எப்படி எந்த இடத்துல வைக்கணுமோ அதை வச்சுட்டு காலத்தை ஓட்டிகிட்டு போங்க. பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சூரிய பகவானால் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். அதே போல் குரு பகவானால் திருமண யோகமும் உண்டாகுது, திருமண பாக்கியம் உண்டாகும். இத்தனை நாள் ரொம்ப எனக்கு வயசாக ஆயிடுச்சுங்க, இனிமேல் நான் எங்கெங்கே கல்யாணம் பண்ணி போகிறேன், தன்னால் நடக்குங்க. இயற்கையான ஒரு அமைப்பு கடவுள் உங்களை கூட்டு போகிறாருன்னா எல்லா விதத்திலும் உங்களை ஒரு முழுசாக நல்ல பலனை கொடுக்கறதுக்கு தான். ஏன்னா எல்லாமே கிடைச்சி திருமணம் ஆகலைனாலும் அது ஒரு குறையாக போயிடும், திருமணமாகி குழந்தை இல்லைனாலும் ஒரு குறையாக போயிடும். அதனால் இப்போ எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஒரு அம்சமான இடத்துக்கு உங்களை கூட்டு போகிறார். திருமண பாக்கியம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது, கல்வியில் மேம்படுவீங்க, சிறப்பான ஒரு சிறந்த மனிதர்களாக உங்களை மாத்துறார்.
இப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து உங்களோட வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்தி அதற்கான புரிதலை சொல்கிறாரு. நல்லது கெட்டது என்ன எல்லாம் ஏற்கனவே பாடங்கள் நிறைய கற்றுக்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ எக்ஸாம் தான் எழுதணும், அவ்வளோதான். அதை தான் எழுத போகிறீங்க. எழுத சொல்கிறாங்க, தைரியமாக எழுதுங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதனும் உங்களுக்கு அம்சமாக இருக்கார். சிந்திச்சு செயல்படுவீங்க, நிதானமாக இருப்பீங்க, வார்த்தைகளை விட மாட்டீங்க. பேசும்பொழுதே பயங்கர எச்சரிக்கையாக பேசுவீங்க. ஏதாவது ஒன்று சொல்லிட்டா அது பெரிய பிரச்சனையாகி பெரிய விளைவுகளாகி நம்ம பக்கமே திரும்பிடும். நாம் ஏதோ ஒன்று சொல்ல போய் கடைசியில் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். மனைவி நினச்சிட்டு இருப்பாங்க, நமக்கெல்லாம் ஒன்றுமே இவங்க வாங்கியே தரலை, நம்மக்கிட்ட இருந்ததெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்னைய வரைக்கும் ஒரு மாதிரி நமக்கு ஒரு நல்லா இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட இப்போ நீங்கள் செய்வீங்க. என்னெல்லாம் வாங்கி தரணுமோ அதெல்லாம் அவங்களோட வாழ்க்கையை திருப்திப்படுத்துவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இறைவன் கொடுக்குறாரு. அந்த இடத்துல உங்களுக்கான மரியாதை கிடைக்கும், கணவங்கிற ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இதையெல்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக குரு பகவானும் செய்கிறாரு, புதன் பகவானும் செய்கிறாரு, சூரிய பகவானும் செய்கிறார். இப்போதாங்க உங்களுக்கு வாழ்க்கையில் புதுசாக பிறந்தோன்னு நினச்சிக்கோங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சிருந்தாலும் இப்போ தான் நீங்கள் புதுசாக பிறந்திருக்கோம், புதுசாக வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கோன்ட்டு உங்கள் வாழ்க்கையை பலப்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டுடும். அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை தான் தராரு. பெரிய நல்ல பலன் கிடைக்கல. என்ன ஒரு 30% நல்லாயிருக்கு, 70% சரியில்லை. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் பார்த்து போங்க. அதே போல் வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்லை வீடாக வாங்குவீங்க, இருக்க வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஒரு புதுசாக ஹோமம் பண்ணுவீங்க. இதையெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இப்போ செவ்வாய் பகவான் அதெல்லாம் தரார். என்ன வண்டி வாகனத்தில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க, பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரத்த பந்த உறவுகள் கிட்ட மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக தாங்க இருந்தாகணும். அவங்க உங்களை விடுற மாதிரி தெரியல, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க வந்து கஷ்டத்தை கொடுக்குறாங்க, இல்லை ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்காங்க உங்ககிட்ட இருந்து. நீங்கள் அதை அவங்க தருவீங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கானதாக இருந்தால் அதை நிச்சயமாக தராதீங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்கள். இவ்வளோ பிரச்சனையை தாண்டி வந்துட்டீங்க, தாங்கி வந்துட்டீங்க, அப்புறம் என்ன? இனி வரக்கூடியதை சரியாக பயன்படுத்துங்கள். வருங்கால சந்ததிகளுக்கு உண்டானதை நீங்கள் எப்பயுமே கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு உண்டானதை கூட நீங்கள் யாருக்காவது கொடுத்துட்டு போங்க. வருங்கால சந்ததிகளுக்கு அது ஒன்று வேணும், அவங்களுக்கு தான் அது சரியாக பயன்படணும் பொழுது அதை நீங்கள் கொடுக்கறதுக்கு உரிமையே கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி இருக்குது. நிதானம் ரொம்ப முக்கியங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க.
மனதளவுலையும் தெளிவு கொடுக்குறார். இப்போ புதனும் சந்திரனும் சரியாக இருந்தால் மூளையும் நல்லா வேலை செய்யும், மனசும் நல்லா வேலை செய்யும். ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் போகும் பொழுது நமக்கான வேலை என்ன, எதில் எப்படி வெற்றி பெறலான்ற சிந்தனை தெளிவு கிடைச்சிடும். இதெல்லாம் உங்களுக்கு அம்சமாக கொடுக்குறார் மகர ராசிக்கு. கவலையெல்லாம் இல்லை, இருந்த வரைக்கும் போதுன்ற அளவுக்கு கவலையெல்லாம் அனுபவிச்சாச்சு, அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வந்துட்டீங்க. இதற்கு மேல் செயல்படும் விதத்தை மட்டும் செயல்படுங்க. செத்து பொழைச்சிட்டேங்க அப்படின்னுவீங்க. செத்துட்டீங்க, பொழைச்சிட்டீங்க, அப்புறம் என்னங்க, விட்டுருங்க. ஏதோ ஒரு கஷ்டம் வந்துச்சு, இப்போ நல்லது நடக்க போகுது, போயிட்டே இருப்போம் நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு. பாதை ஒரே மாதிரியாக இருந்தாலும் சில இடங்களில் பள்ளமும் வரும், மேடும் வரும். நடந்து தான் போகணும், கடந்து தான் போகணும். அப்போ தான் நமக்கோட குறிக்கோள் அடைய முடியும். அதெல்லாம் தைரியமாக எடுத்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் புலம்பக்கூடாது. நிறைய பேர் அதை தான் பண்ணுறாங்க. எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு. என்னங்க முடிஞ்சிருச்சு? ஒன்றும் முடியலைங்க, இருக்குதுங்க நம்மளுக்கான வாழ்க்கை. கடன் தானே அடைச்சிடலாம், பிரச்சனை தானே தீர்த்துடலாம், செலவு தானே பண்ணிக்கலாம், குடும்பம் தானே ஒத்துமையாக இருந்துக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்திக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு வாங்க. எல்லாம் முடிஞ்சிட்டா மாதிரியே நீங்கள் பேசுகிறது இயல்புக்கு மாறானது, இயற்கைக்கு மாறானது. எதுவுமே வாழ்க்கையில் முடிவு கிடையாது. நாம் எதுவும் பிளான் பண்ணுறது கிடையாது. இறைவன் அன்றைக்கே எழுதி வச்சதான் நடந்துட்டுருக்கு. அதை நம்ம செயல்படுத்தும் விதத்தை மட்டும் கரெக்டாக நேர்மையாக பண்ணிக்கிட்டால் நல்லது. அதைத்தான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கார் இறைவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஒரு நல்ல இடத்துல இருக்குங்க. திடீர் பொன் பொருள் யோகம் உண்டாகும், திடீர் பணவரவு உண்டாகும், சொந்த பந்தம் உண்டாகும். திடீர்னு வருவாங்க, நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. திடீர்னு வந்து கதவை தட்டுவாங்க, திறந்து பார்த்தா சொந்தக்காரங்க, பரவாயில்லையே நம்ம வீட்டெல்லாம் ஞாபகம் இருக்கா இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். இதெல்லாம் திடீர் திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு ஊருக்கு பயணம் போவீங்க, திடீர்னு கோவிலுக்கு போவீங்க, திடீர்னு ஒரு ஃபோன் வரும், இது மாதிரி வந்து கோவிலில் உங்களை வந்து தலைமை தாங்கிறதுக்கு கூப்பிட்றாங்கன்ட்டு. இது எல்லாம் நடக்கும். தலைமை பண்பு வகிக்க கூடியவர்களாகத்தான் இப்போ சிறந்து விளங்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் கூடிய விரைவில் வருங்காலங்களில் எல்லாமே சிறப்பாக நடக்குங்க. கொஞ்சம் காலதாமதம் வேணால் ஆகலாம், ஆனால் நடக்காதுன்னு கிடையாது. அனைத்தும் உறுதியாக நடக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. கடந்து வந்த பாதையை விட்டுடுங்க, கடக்க போகிற பாதையை பார்த்துக்கிட்டே வாங்க, சரியாக போயிடும். தொட்டது துலங்கக்கூடிய காலத்தில் இருக்கும் பொழுது நாம் சரியாக தொட்டு சரியாக தொலைகிடுவோன்ற நான். எதை செய்தாலும் சரியாக செய்யுங்க, ஜெயிச்சிடலாம். வாழ்க்கை வாழ்வதற்குன்ற எண்ணத்துக்கு வாங்க. எல்லாத்தையும் ப்ளஸ்ஸாக நினைங்க. ஏன்னா நடந்தது அவ்வளவு பெரிய பிரச்சனை தான், இல்லைன்னு நிறைய கடந்துட்டீங்க, நிறைய கசந்துட்டீங்க. இருந்தாலும் இனி வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது. இந்த காலகட்டத்தையும் கடந்து வந்துட்டு இதற்கு மேல் நல்ல காலத்திற்கு வர வேண்டிய அவசியமும் உங்களுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஒரு நல்ல இடத்துல இருக்காருங்க.
நல்ல மாற்றத்தை கொடுக்குறாங்க. இப்போ எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குது. காரணம் என்னென்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. அப்போ எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அன்றைக்கு யாருமே உங்களுக்கு ஒரு உறவுகள் சப்போர்ட்லாம் பண்ணியிருந்துச்சுன்னா கிரகங்கள் சப்போர்ட் பண்ணாது. அன்னைக்கு யாருமே உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது, நிர்கதியாக விட்டுருப்பாங்க, தன்னந்தனியாக தனிச்சிருப்பீங்க. இப்போ எல்லா கிரகங்களும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்கும் பொழுது யாராலும் கொடுக்க முடியாததை இறைவன் கொடுக்குறான்னு அர்த்தம். இந்த மாதிரி யோகங்களையும் நீங்கள் வந்து வாழ்க்கையில் சந்திச்சு தான் ஆகணும். கஷ்டத்தை மட்டும் சந்திக்கிறது கிடையாது. இந்த யோகங்களும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும், மனசுக்குள்ளே தெம்பு கொடுக்கும், உடம்பு தேக ஆரோக்கியம் ஏற்படும், ஆயுள் தீர்க்கம் உண்டாகும், கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும், குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும், மூதாதையர்களோட அனுகிரகம் கிடைக்குது. எல்லாமே உங்களுக்கு சூப்பரான பலனாக தாங்க இருக்குது. கடந்து வந்ததை மறந்து விட்டு நடக்க போவதை மட்டும் பாருங்கள். வெற்றி வெற்றி வெற்றின்ற பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கா. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பார்.